சந்தானம் நடிப்பில் வெளியான மதகஜராஜா திரைப்படத்தின் வெற்றி விழா கொண்டாடப்பட்டது. சந்தானம் நடித்து பொங்கல் அன்று வெளியான மதகஜ ராஜா திரைப்படம் வெற்றிகரமாக திரையரங்கில் ஓடிக்கொண்டுள்ளது. இந்நிலையில் மதகஜ ராஜாவின் வெற்றியை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி அண்ணா சாலை ரத்னா திரையரங்கில் புதுச்சேரி சந்தானம் தலைமை ரசிகர் மன்ற தலைவர் அருண் தலைமையில் வெற்றி விழா கொண்டாட்டம் மற்றும் சந்தானத்தின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்த கொண்டாட்டத்தில் சந்தானத்தின் கட்டவுட்டிற்கு மலர்கள் தூவியும் பால் அபிஷேகம் செய்தும் ரசிகர்கள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்களுக்கு முன்னூறு பேருக்கு இலவசமாக காய்கறிகள், தூய்மை பணியாளர்கள் நூறு பேருக்கு ஒரு நாள் விடுமுறை எடுத்து சந்தானம் படத்தை காணும் வகையில் இலவச திரைப்பட டிக்கெட் மற்றும் இருநூறு பேருக்கு இலவசமாக புடவைகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து சந்தானத்தின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் கேக்குகள் வெட்டி அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இதுகுறித்து ரசிகர் மன்ற தலைவர் அருண் கூறுகையில், மதகஜ ராஜா திரைப்படத்தை கொண்டாடும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக திரைப்பட டிக்கெட் வாங்கி கொடுத்து படத்தை காண்பித்துள்ளதாகவும், மேலும் காய்கறிகள், புடவைகள் வழங்கி கேக்குகள் வெட்டி அவரது பிறந்த நாளை கொண்டாடி உள்ளதாகவும், இந்த பொங்கல் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்றும் அவர் உற்சாகமாக தெரிவித்தார்.